ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள்.
இந்தியா இரண்டு விதமாகவும் தான் தாக்கி இருக்கிறது. ஒன்று ஏவுகணைகளையும் பயன்படுத்தி இருக்கின்றது, ஆள் இல்லாத ட்ரோன்ஸ் என்று சொல்றது ட்ரோன்ஸையும் பயன்படுத்தி. இந்தியா அவசர அவசரமாக ரஷ்யாவிடமிருந்து இக்லா எஸ் ரக ஏவுகணைகளை வாங்கி இருக்கிறது, முப்பது மில்லியன் டாலர்களுக்கு வாங்கியிருக்கு. அப்போது ரஷ்யாவுக்கு இந்தியா தெரிவித்திருக்கிறது, எங்களுக்கு இந்த ஏவுகணைகளை நீங்கள் அவசரமாக அனுப்ப வேண்டும். ஆனால் சத்தங்களை பார்த்தால் Pakistan இஸ்லாமாபாத்தின் தலைநகராக இருக்கலாம், Kashmir பகுதியாக இருக்கலாம், ஒரே விமானங்களின் இரைச்சல்களாகத்தான் இருந்தது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்தியா பயன்படுத்திய ஆயுதங்கள் என்னும் போது தரப்படையும் வான்படையும் என்னும் போது தரப்படையின் ஏவுகணைகளைத்தான் அவர்கள் அதிக அளவில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். Pakistan ஆல் இந்தியாவின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த முடியவில்லை என்னும் போது இந்த Pakistan இன் வான் பரப்பை இந்தியாவின் ஏவுகணைகள் இலகுவாக ஊடறுத்து சென்றது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். operation sindoor என்ற தாக்குதலை இந்தியா Pakistan உடைய பயங்கரவாத குழுக்களை நோக்கி நடத்தி இருக்கிறது. இதை பற்றி லண்டனில் இருந்து போரியல் ஆய்வாளர் திரு அருஷ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்தியா Pakistan போர் ஆஹ் வருமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டே இருந்தது. இந்த சூழ்நிலையில நேற்று இரவே ஆஹ் operation sindoor தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை பற்றி உங்களுடைய பார்வை?
ஓ இந்தியா வந்து உங்களுக்கு தெரியும், Pakistan மீதான இது இந்த கடந்த சில வருடங்களில் இடம்பெற்ற மூன்றாவது தாக்குதல். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தாக்கியிருந்தார்கள். அதன் பிற்பாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தாக்கியிருந்தார்கள். இப்போது அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாலக்கோட் பகுதியில் தாக்கியிருந்தார்கள். ஆனால் இப்போது வந்து கிட்டத்தட்ட ஒன்பது இடங்களை தாக்கியதாகவும் பாலிஸ்டிக் மிசைல்ஸை தான் இந்தியா பயன்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒன்பது இடங்களில் வந்து மூன்று இடங்கள் வந்து Pakistan இன் உட்பகுதி, அதாவது Pakistan ஆல் நிர்வகிக்கப்படுகின்ற Kashmir பகுதியில் இடம் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு அப்பால் Pakistan உதாரணமாக இஸ்லாமாபாத்தில் இருந்து கிட்டத்தட்ட நானூறு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற பஞ்சாப் பகுதி மீது கூட தாக்குதல் இடம்பெற்றது. இந்திய தரப்பை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலில் வந்து கிட்டத்தட்ட எண்பது ஆயுததாரிகள் கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் முகாம்கள் தான் தாக்கி அளிக்கப்பட்டதாகவும், இந்திய Pakistan எந்த ஒரு இராணுவ நிலைகளோ அல்லது பொதுமக்களின் நிலைகளையோ தாங்கள் தாக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். Pakistan தரப்பை பொறுத்தவரையில் மசூதி ஒன்று தாக்கப்பட்டதாகவும் முதலில் வந்த செய்திகளின் அடிப்படையில் குழந்தை ஒருவரும் பெண் ஒருவரும் இறந்ததாகவும் எட்டு பேர் காயமடைந்ததாகவும் கூறியிருந்தார்கள். தற்போது கிட்டத்தட்ட எட்டு பேருக்கு மேல் கொல்லப்பட்டதாகவும் முப்பது பேருக்கு மேல் காயப்பட்டதாகவும் தெரிவி தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியா தரப்பின் தகவல்களின் அடிப்படையில் முதலில் அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்ற பகுதிகளில் முதலில் துப்பாக்கி சண்டைகள் கடந்த இரண்டு வாரங்களாக இடம்பெற்றுக் கொண்டு வந்தன மாறி மாறி. அது நேற்று ஆட்லரி தாக்குதலாக மாறி Pakistan ஆட்லரி தாக்குதலை நடத்தியதாகவும் அதில் மூன்று பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் அதன் பிற்பாடு இந்தியா புதன்கிழமை அதிகாலை இந்த ஆபரேஷன், அதாவது சிந்தூர் நடவடிக்கை என்ற படை நடவடிக்கையை, ஒரு சிறப்பு நடவடிக்கை, மட்டுப்படுத்தப்பட்ட நடவடிக்கையை இந்தியாவின் வான்படையும் இந்தியாவின் தரைப்படையும் இணைந்து மேற்கொண்டதாக கூற மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. Pakistan தரப்பை பொறுத்தவரையில் பெருமளவான Pakistan அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது Pakistan அதிபர் சபாஸ் ஷெரீஃபாக இருக்கலாம், எல்லோரும் இதற்கு பதில் தாக்குதலை கொடுத்து நடத்துவோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் எங்கோது எப்போது எங்கு நடத்தப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. இருதரப்பும் பதட்டமாகத்தான் இருக்கிறது. Pakistan தனது வான் வான் பரப்பை நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மூடி இருக்கின்றது. Pakistan மீண்டும் தாக்கும், Pakistan இதற்கு பதிலடியை கொடுக்குமாக இருந்தால் இந்த தாக்குதல் வந்து மேலும் விரிவடையக்கூடிய ஒரு சாத்தியங்கள்லாம் இருக்கு.
இப்போ இந்த operation sindoor மூலமா Pakistan ல எந்த குழுக்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், எதை வந்து குறி வச்சு இவங்க வந்து தாக்கியிருக்கிறாங்க, எந்த மாதிரியான தாக்குதல் நடந்திருக்கு? நீங்க சொன்னீங்க தரைப்படை விமானப்படைன்னு, இப்ப ஏவுகணை மூலமா தாக்கியிருக்காங்களா? எந்த வழியில அவங்க தாக்கியிருக்காங்க?
ஓ Pakistan லக்சாரி தொய்பா தொய்பா ஆயுத குழுக்களைத்தான் இந்தியா மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றது. அவர்கள் தான் இந்த Kashmir இல் இடம்பெற்ற தாக்குதலின் பின்னணியில் இருந்ததாக கூறப்படுகிறது. அதே நேரம் இவ்வாறான குழுக்களுக்கு பயிற்சிகளை அளிக்கின்ற ஒரு பாடசாலை தான் தாக்கப்பட்டதாக இந்தியா கூறுகின்றது பஞ்சாப் பகுதியில். அது அங்குதான் இந்த குழுக்களுக்கான ஆஹ் ஆயுத பயிற்சிகள் வழங்கப்படுவதாக. அதாவது இந்த எதிர்ப்பு முன்னணி படையினர் உட்பட Pakistan இல் இருக்கின்ற தீ தீவிரவாத குழுக்களின் முகாம்களும் அவர்களின் நிலையிடங்கள் தான் தாக்கப்பட்டதாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. உதாரணமாக நீங்கள் கடந்த வருடம் ஈரான் தாக்கியது போது போதும் Pakistan இன் எல்லை பகுதியில் இருக்கின்ற தீவிரவாத குழுக்களின் முகாம்களைத்தான் ஈரான் தாக்கியதாக கூறியது. அதே போலதான் அப்ப Pakistan உம் ஒன்றை கூறியிருக்கிறது என்னென்றால் தங்கள் படை நிலைகள் தாக்கப்படவில்லை, ஆனால் ஆனால் அவர்கள் இந்த முகாம்கள் இருப்பதை அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, ஒத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். என்றால் அவர்கள் அங்கு தீவிரவாதிகள் இருப்பதாக அவர்கள் ஒருபோதும் ஒத்துக்கொள்ளவில்லை. அது எந்த நாட்டிலும் அவ்வாறு நடப்பது. அவர்கள் தங்கள் இழப்புகளை எவ்வாறு எப்படியாவது மறைப்பார்கள்.
ஆனால் நீங்கள் கேட்டது போல தாக்குதல் வந்து இந்தியாவின் வான்படை விமானங்கள் இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை என்று முதலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியாவின் வான்படை விமானங்கள் இந்தியாவின் வான்பரப்பில் நின்றதாகவும், அதே சமயம் Pakistan கூறுகிறது இந்தியாவின் வான்படை விமானங்கள் Pakistan இன் வான்பரப்பை நுழையவில்லை என்று கூறுகிறது. அதே போல இந்தியா கூறுகிறது Pakistan இன் விமானங்களும் இந்தியாவின் வான்பரப்புக்குள் நுழையவில்லை என்று. ஆனால் சத்தங்களை பார்த்தால் Pakistan இஸ்லாமாபாத்தின் தலைநகர், Pakistan தலைநகராக இருக்கலாம், Kashmir பகுதியாக இருக்கலாம், ஒரே விமானங்களின் இரைச்சல்களாகத்தான் இருந்தது. Pakistan கூறுகிறது தனது ஜே இது பத்து மற்றும் எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானங்கள் மூலம் இந்தியாவின் ஐந்து விமானங்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக Pakistan பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதனை சிஎன்என்னும் போட்டிருக்கிறது, ஸ்கை நியூஸும் இங்க பிரித்தானியாவில் போட்டிருக்கிறார்கள். ஆனால் அதனை அவர்கள் இன்னும் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அதே நேரம் சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரையில் சமூக வலைத்தளங்களில் வெளியாகின்ற காணொளிகளில் Kashmir பகுதியில் வீழ்ந்த விமானத்தில் இருந்து, ரஃபேல் விமானத்தில் இருந்து இரண்டு விமானிகளை மீட்பதற்கு பொதுமக்கள் உதவியதாகவும் காட்டப்படுகின்றது. பல இடங்களில், இப்ப அல் ஜசீராவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா பல இடங்களில் ஆஹ் அந்த அந்த விமானத்தின் பகுதிகளோ ஏவுகணைகளின் பகுதிகளோ இந்தியாவின் கட்டுப்பாட்டு பகுதியில் வீழ்ந்திருக்கின்றன. அதனை பட புகைப்படங்களை அல் ஜசீரா போட்டிருக்கு. அது விமானத்தின் பாகங்களா ஏவுகணைகளின் பாகங்களா என்றதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏவுகணைகளில் சில சமயங்களில் ஏவுகணை ஏவப்படும் போது அதன் பூஸ்டர் பகுதி கல வீழ்வதுண்டு, அதாக அதாகவும் இருக்கலாம். ஆனால் பல இடங்களில் விமானங்கள் எரிவதான படங்களும் போடப்பட்டிருக்கின்றன. ஆஹ் Pakistan இன் தகவல்களின் அடிப்படையில் மூன்று ரஃபேல் ரக விமானமும் ஒரு எஸ் யூ தேர்ட்டி ரக ரஷ்யாவின் விமானமும் ஒரு மிராஜ் டூ தௌசண்ட் அல்லது மிக் டுவெண்ட்டி நைன் என்று கூறுகிறார்கள். இந்திய தரப்பு இதுவரையில் அது தொடர்பாக பேச எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. இங்கு பிபிசி செய்தி நிறுவனமும் ஐந்து விமானங்கள் விழுந்ததாக கூற கூறியிருக்கின்றது. தாங்கள் இது தொடர்பில் இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சகத்தை தாங்கள் தொடர்பு கொண்டதாகவும், ஆனால் அவர்கள் அது தொடர்பாக எந்த தகவலையும் இன்னும் வழங்கவில்லை என்பதால் கூறி கூறியிருக்கிறார்கள். இந்தியா இதில் இந்தியா பயன்படுத்திய ஆயுதங்கள் என்னும் போது தரப்படையும் வான்படையும் என்னும் போது தரப்படையின் ஏவுகணைகளைத்தான் அவர்கள் அதிக அளவில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் Pakistan இதற்கான தயாரிப்பு வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டு வாரங்கள் இரண்டு வாரங்கள் ஆகிவிட்டது அந்த தாக்குதல் நடந்து. அதாவது இரண்டாவது வாரத்தில தான் இந்தியா இரண்டு இரண்டாவது வாரத்தில் தான் இந்தியா தாக்கியிருக்கிறது திருப்பி. இந்த இரண்டு வாரங்களிலும் இரண்டு தரப்பும் எல்லைகளில் தங்கள் ஆயுதங்களை குவித்திருந்தார்கள், படை குவிப்பு ஆயுத்தங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இருந்த போதும் ஆஹ் இந்தியாவின் ஏவுகணைகளை Pakistan விமான வான் எதிர்ப்பு ஏவுகணைகளால் முறியடிக்க முடியவில்லை என்பது ஆஹ் இங்கு நீங்கள் பார்க்கலாம். என்றால் Pakistan ஆல் இந்தியாவின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த முடியவில்லை. என்னும் போது இந்த Pakistan இன் வான் விமான வான் பரப்பை இந்தியாவின் ஏவுகணைகள் இலகுவாக ஊடறுத்து சென்றிருக்கிறது. அடுத்ததாக இந்தியா ஏவுகணைகளுடன் இணைத்து இணைந்து ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலமும் தாக்கி இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அதை அது மிக்ஸ்டாகத்தான். இப்ப நீங்கள் உக்ரைன் ரஷ்யா போரில் போது பார்த்தால் ரஷ்யா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஏவுகணைகளை ஏவுவார்களா இருந்தால் எண்பது ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் ஏவுவார்கள். ஏனென்றால் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து குழப்புவதற்கு. ஏனென்றால் அது ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை அது குறிவைக்கும் போது ஏவுகணைகள் தப்பிச் சென்றுவிடும். இப்ப அதே போன்று எல்லை பகுதியில் ஆளில்லாத தாக்குதல் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்ப இந்தியா இரண்டு விதமாகவும் தான் தாக்கி இருக்கிறது. ஒன்று ஏவுகணைகளையும் பயன்படுத்தி இருக்கின்றது, ஆளில்லாத ட்ரோன்ஸ் என்று சொல்றது ட்ரோன்ஸையும் பயன்படுத்தி.
இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தீவிரவாத தாக்குதல் அந்த குழுக்களை தான் நம்ம தாக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது Pakistan இது ஐநாவிலேயோ மற்ற உலக நாடுகள் மத்தியிலேயோ எப்படி கொண்டுகிட்டு போக முடியும்? தீவிரவாதத்திற்கு எதிரான செயல்கள் அது சம்பந்தமான ஒப்பந்தங்கள்ல பெரும்பாலான நாடுகள் வந்து கை கோர்த்திருக்கு. அப்படி இருக்கும் போது இது மக்களையோ இல்ல Pakistan ராணுவத்தையோ தாக்கல, இந்தியா தீவிரவாத குழுக்களை தான் தாக்கியிருக்காங்க. அப்ப Pakistan வந்து ஒரு பரிதாபமான நிலையில தான் இப்ப இருக்குதா?
பாக்கி என்னென்று சொன்னால் உண்மையில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்கப் போவதாக கூறியிருந்தது. அதற்கு ஈரான் ஒன்றை கூறியிருந்தது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் ஏமனின் ஏவுகணை இஸ்ரேலின் விமான நிலையத்தில் வீழ்ந்ததால் ஈரா இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்கும். அதற்கு ஈரான் ஒன்றை கூறியிருந்தது, தாங்கள் இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் ஒரு கடிதத்தை கொடுத்திருப்பதாகவும் இது இதனால் வருகின்ற எதிர்விளைவுகளுக்கு இஸ்ரேல் பொறுப்பு. அதே போலதான் இப்ப இந்த தாக்குதலை வந்து Pakistan வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபைக்கு கொண்டு போகுமா என்று நேற்று கேட்ட போது அவர்கள் கூறியிருக்கிறார்கள், தாங்கள் இது தொடர்பாக கொண்டு போக போவதில்லை என்று கூறியிருக்கிறார்கள். ஆஹ் Pakistan உடைய கூறுகிறது, இந்தியாவுக்கு தனது பாதுகாப்பு தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று என்று சொல்வது, அதாவது தன் தனது தற்பாதுகாப்புக்காக தாக்க முடியும் என்ற அந்த ஆர்டிக்கிள் ஆர்டிக்கிள் பிப்டி ஒன்னை இந்தியா எவ்வாறு பயன்படுத்தியதோ அதே போல தாங்களும் பயன்படுத்த முடியும். ஏனென்றால் Pakistan இன் உட்பகுதிக்குள் தாக்கப்பட்டது வந்து அந்த நாட்டின் இறைமையை மீறுவதாகத்தான் இருக்கு. அது ஐக்கிய நாடுகள் சபையின் சரத்தின் அடிப்படையில் உண்மையில் அந்த நாட்டின் இறைமை. இப்ப இந்தியாவுக்கு உள் தாக்கினாலும் அது இந்த நாட்டின் இறைமையை மீறுவதாகத்தான். இருதரப்பும் இதனை நியாயப்படுத்த முடியும். இந்தியா கூற முடியும் தனது பாதுகாப்பு சொல்லி, அதே நேரம் பாது Pakistan கூற முடியும் தனது பாதுகாப்பு என்று சொல்லி.
இப்ப நீங்கள் அனைத்துலக ஊடகங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த பெண் இறந்ததையும் அந்த குழந்தை இறந்ததையும் தான் பெரிய படங்களாக போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதில் இதில் பெருமளவானது புரொபகண்டா ஓராகத்தான் இருக்கின்றது. இரு தரப்பும் ஒரு பிரச்சார உத்தியாகத்தான் இருக்கின்றது. அப்ப தங்கள் தரப்பில் பொதுமக்கள் கொல்லப்பட்டது என்பதற்கு Pakistan அதற்காக நடவடிக்கை எடுப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் ஐம்பத்தி ஓராவது சரத்தை பயன்படுத்த முடியும். ஒவ்வொரு நாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் எல்லா நாடுகளும் இந்த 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 தாக்குதலை வந்து நிறுத்தும்படியும் அல்லது ஒரு அமைதியாக தீர்க்கும்படியும் தான் கூறியிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் இன்று புதன்கிழமை ஈரான் வெளிவிவகார அமைச்சர் இந்தியாவுக்கு வருகிறார் என்று நான் நினைக்கிறேன். இந்தியா அவர் Pakistan உக்கும் சென்றிருந்தார், இந்தியாவுக்கும் வருகிறார். அதே போல சீனாவை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல், இந்தியா மேற்கொண்ட தாக்குதல் ஒரு வருந்தத்தக்கது என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தாக்குதல் இடம்பெற்ற போது அப்போது ட்ரம்ப் தான் ஆட்சியில் இருந்தார். அப்போது அமெரிக்கா கடுமையான கரிசனைகள் எடுத்து அந்த தாக்குதலை இருதரப்பையும் சமாதான சமாதானப்படுத்தி தாக்குதலை நிறுத்த முற்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய நிலையில் அமெரிக்காவுக்கு வேறு அலுவல்கள் நிறைய இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர், ஏமனின் கூதிஸ் படையினர் மீதான தாக்குதல் என்று சொல்லி அமெரிக்காவுக்கு வெவ்வேறு இடங்களில் மிக மிக முக்கிய அலுவல்கள் இருப்பதால் அமெரிக்கா தற்போதைய நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பில் அதிக அழுத்தங்களை மேற்கொள்ளவில்லை என்றுதான் மேற்குலக அவதானிகள் கூறுகிறார்கள். அனைத்துலக ஊடகங்களும் அவ்வாறுதான். அதாவது நேற்று நேற்று அதாவது புதன்கிழமை இன்றைய அதிகாலை தாக்குதலின் பின்னர் தான் மே மேற்குலக ஊடகங்கள் இந்தியா Pakistan பிரச்சனைக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து கொடுத்திருக்கிறது.
அது நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த பெண் ஒரு குழந்தை, அததான் திரு திரும்ப திரும்ப காட்டுறாங்க அனைத்துலக ஊடகங்கள்ல கூட அப்படின்னா, இங்கேயும் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் தாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும் போது இந்தியா பக்கமும் அதற்கான நியாயம் இருக்கு இல்லையா? பொதுமக்களை தாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கும் போது இவங்க அதற்கு பதிலடி தர வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் கட்டாயத்தில் இந்தியா இருக்கும். ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஆஹ் அந்த இடத்துல போய் Pakistan இல அங்கேயே தாக்குனது இறையாண்மையை பாதிக்கும் அப்படின்னா, ஒசாமா பின் லேடனை அமெரிக்கா போய் இதே மாதிரிதானே குறி வச்சு தாக்குனாங்க.
ஓ ஒசாமா பின் லாடன் வந்து Pakistan சிட்டிசன் நான் இருக்கவில்லை, ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்.
அப்போதைய சூழல்
ஆனால் Pakistan அடைக்கலம் கொடுத்து வைத்திருந்தது. உண்மையில் அந்த தாக்குதலுக்கு வந்து முதல் இரண்டால் அந்த அவர்கள் இந்த பிளாக் ஆஃப் ஹெலிகாப்டர்ஸ் வந்து தாழ்வாகத்தான் பறந்து சென்றது. அதற்கு முன்னர் Pakistan உக்கு அவர்கள் அறிவித்தல் கொடுத்ததாகத்தான் கூறப்படுகின்றது. தாங்கள் தாக்கப் போகிறோம் என்று சொல்லி. ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் சண்டை ஆரம்பமாகும் போதே அமெரிக்கா கூறுகின்றது Pakistan உக்கு, உங்கள் வான்படை தளங்கள் தங்களுக்கு தேவை என்று சொல்லி, இல்லை என்று சொன்னால் உங்களையும் சேர்த்து அடிப்போம் என்றது மாதிரி தான் கூறியிருந்தார்கள். அமெரிக்காவை பொறுத்த Pakistan ஐ பொறுத்தவரையில் அமெரிக்காவை எதிர்க்க முடியாது. அமெரிக்காவின் ஆயுதங்கள்லாம் Pakistan. உதாரணமா நீங்கள் பார்க்கலாம், எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களாக இருக்கலாம், எல்லாம் இப்போதுதான் அவர்கள் சீனாவுடன் நெருங்கி இருக்கிறார்கள் தவிர முதல் அமெரிக்காவுக்கும் Pakistan உக்கும் இடையிலான உறவுகள் தான் அதிகம். ஆனால் இது அமெரிக்காவுக்கும் Pakistan உக்கும் அந்த அது ஒசாமா பின் லாடன் தொடர்பான பிரச்சனைகளையும் இதையும் நாங்கள் பார்க்க முடியாது. என்ன என்று சொன்னால், இது இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையில் நீண்ட காலமாகவே பிரச்சனைகள் இருக்கின்றன. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் லடாக் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவத்தை கூட பார்க்கலாம். இப்ப இப்ப நீங்கள் கூறுவது சரி, அதாவது இந்தியா ஒன்று சொல்கிறது தீவிரவாதிகளைத்தான் தாக்கி இருக்கிறோம் என்று. அதாவது அவர்கள் குழந்தையையும் பெண்ணையும் இறந்தவர்களை காட்டுகின்ற போது இந்தியா வந்து சுற்றுலா பயணிகள், அதுவும் பொதுமக்களை கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையில் வருந்தத்தக்க விடயமும் அது கண்டிக்கத்தக்க விடயமும். உண்மை எல்லா நாடுகளும் அதைத்தான் கூறுகிறது. இப்ப விளாடிமிர் புட்டின் இந்தியா பிரதமருடன் கதைக்கும் போது கூறியது கண்டனத்துக்குரியது என்றுதான் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அனைத்துலக ஊடகங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அன்றைக்கு அமெரிக்காவின் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவரிடம் பேசும்போது கூட அவர்கள் கூறினார்கள் என்னென்று சொன்னால், அமெரிக்கா கண்டித்திருக்கிறது, ரஷ்யா கண்டித்திருக்கிறது, ஆனால் அவர்கள் Pakistan ஐ குற்றம் சாட்டவில்லை. அவர்கள் ஒரு தீவிரவாத தாக்குதல் என்றுதான் அதை கூறுகிறார்களே தவிர, அவர்கள் அப்ப அமெரிக்கா ஏன் இதை செய்யவில்லை என்ற கேள்விக்கு அவர்கள் கூறுகிறார்கள், தங்களிடம் எவிடன்ஸ் இல்லை என்று கூறுகிறார்கள். அதான் அந்த பிரச்சனை. இப்ப என்னென்று சொன்னால், இப்ப Pakistan இடம் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் ஒரு ட்ரெயினை கடத்தி இருந்தார்கள், கிட்டத்தட்ட முன்னூறு பேருடன். அது ஒரு கொமாண்டோ தாக்குதல் மூலம் தான் Pakistan அதனை மீட்டிருந்தது. இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அப்போது Pakistan கூறுகின்றது, இந்தியாவின் உளவு அமைப்பு வந்து ஆப்கானிஸ்தானின் ஊடாக இதை மேற்கொண்டது. ஆனால் அதை அவர்கள் தான் தடுக்க வேண்டுமே தவிர அதற்காக பக்கத்து நாட்டை தாக்க முடியாது, அல்லது எல்லைகளை பலப்படுத்த வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது வந்து இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த தாக்குதல் இவ்வாறு தொடருமாக இருந்தால், இப்ப Pakistan மீண்டும் பதில் தாக்குதலை நடத்துமாக இருந்தால், இந்தியா தாக்குமாக இருந்தால், இது வந்து மேல் மேல் மேலும் மேலும் விரிவாக்கம் பெற்றுக் கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். இன்று காலை கூட இந்தியாவின் பங்கு சந்தைகளில் கூட வீழ்ச்சி கண்டதாக கூறப்படுகிறது. நேற்று மூடிஸ் ரேட்டிங் ஏஜென்சி என்று சொல்றது, அவர்கள் வந்து இந்த Pakistan இந்தியாவின் டென்ஷன் காரணமாக இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஐந்து தசம் ஆறு தசம் ஐந்து வீதத்திலிருந்து ஆறு தசம் மூன்று வீதமாக தரமிறக்கி இருக்கிறார். அது வந்து தாக்குதல் ஆரம்பமாவதற்கு முதல் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை தாக்குதலே ஆரம்பமாகிவிட்டது. இப்ப இந்த பதற்றம் வந்து இப்ப இந்தியாவின் பொருளாதார, இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில், Pakistan ஐ பொறுத்தவரையில் Pakistan ஏற்கனவே பொருளாதாரத்தால் வீழ்ந்த நாடு.
அது அவர்களுக்கு அந்த இழப்பு வந்து ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே ஐஎம்எஃப் கடனிலும் அதிலும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியா அவ்வாறு இல்லை. இந்தியா வளர்ந்து வருகின்ற பொருளாதார நாடு. இந்தியா சீனாவுடன், அதாவது உலகிலேயே இரண்டாவது பொருளாதார வல்லரசான சீனாவுடன் இந்தியா ஒரு போட்டிக்கு நிற்க வேண்டிய நிலைமை. இப்ப உதாரணமாக ஆப்பிள் நிறுவனமாக இருக்கலாம், பெருமளவான நிறுவனங்கள் சீனாவிலிருந்து வெளியேறி இப்போது இந்தியாவில் முதலீடு செய்வதற்குத்தான் முற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த போர் வந்து முதலீட்டாளர்களை அந்த அங்கிருந்து ஓட வைக்கும். ஏனென்று சொன்னால் அந்த ஒரு நாட்டில் அவர்கள் முதலீடுகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் முதல் அந்த நாட்டின் உறுதித்தன்மையைத்தான் பார்ப்பார்கள், அரசியல் ரீதியாகவோ படைத்துறை ரீதியாகவோ. இப்ப இந்த பிரச்சனை இன்னும் முடிந்ததாக இல்லை. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், சிந்து நதியை இந்தியா வந்து தடை செய்திருக்கிறது. அது அது எவ்வளவு தூரத்துக்கு, அது உண்மையில் அது ஒரு சிம்போலிக்காக இருந்தாலும் அது உண்மையில் நடைமுறைக்கு சாத்தியமா என்பது மறுபுறம் இருக்க, ஆஹ் இவ்வாறான தடைகளாக இருக்கலாம் அல்லது வர்த்தக தடைகளாக இருக்கலாம். இதுகள் வந்து தொடருமாக இருந்தால் அது இந்தியாவுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கும்.
இது தொடர்வதாக இருந்தால் இப்போ இந்தியா தீவிரவாத அந்த குழுக்களை தாக்கி இருக்கிறது, இதோட இந்தியாவுடைய வேலை முடிந்து விட்டது. ஆனா இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்து நதிநீர் வரல அப்படிங்கிற பட்சத்துல Pakistan ஒரு நாடாக இத அடுத்து போற எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா, அல்லது இதோட இது முடிஞ்சிருதா?
ஆஹ் ஒன்று, இதை வந்து இப்ப இந்தியா வந்து கூடுதலாக அரசியல் ரீதியாகத்தான் இதை அணுகுவதாக பார்க்கலாம். எல்லோரும் அதைத்தான் கூறுகிறார்கள் என்று சொன்னால், இந்த நதியை நீரை தடை தடை செய்து வைத்திருப்பது வந்து இந்தியாவால் அந்த அவ்வளவு நீரையும், இப்ப மொன்சூன் பீரியட் ஆரம்பமாகிற சமயம் அவ்வளவு நீரையும் இந்தியாவால் சேமிக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் அதனை திறந்துவிட வேண்டும். இரண்டாவதாக நீரை வந்து ஆயுதமாக பயன்படுத்துவது என்பது இப்ப திபெத் பகுதியிலிருந்து வருகின்ற நதிகளை சீனா கட்டுப்படுத்துமாக இருந்தால் அது இந்தியாவுக்கும் பாதிப்பாக இருக்கும். அதாவது நீரால் தான் ஒரு போர் ஆரம்பமாகக்கூடியதாக இருக்கும். இப்ப இந்தியா தனது இறைமையை காரணம் காட்டி இந்த தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதலை நடத்துமாக இருந்தால், Pakistan கூறுகிறது தானும் தன் மக்களின் இறைமையை காட்டி இந்த டேம் மீது, அதாவது இந்தியாவின் அணைகள் மீது தாக்குதலை மேற்கொள்ளலாம், ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் இந்தியா அவசர அவசரமாக ரஷ்யாவிடமிருந்து இக்லா எஸ் ரக ஏவுகணைகளை வாங்கி இருக்கிறது, முப்பது மில்லியன் டாலர்களுக்கு வாங்கி இருக்கிறது. அப்போது ரஷ்யாவுக்கு இந்தியா தெரிவித்திருக்கிறது, எங்களுக்கு இந்த ஏவுகணைகளை நீங்கள் அவசரமாக அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ரஷ்யாவின் ஏவுகணைகள் இந்த குளிரான பகுதியிலும் அது இயங்கக்கூடியவை என்பதால் Kashmir பகுதியில் அதனை அதன் பயன்பாடுகள் அதிகம். அது ஒரு அது ஷோல்டர்ல வச்சு இயக்குறதால் கூடுதலாக இந்தியா இந்த போர் தொடரப்போவதாகத்தான் இந்தியா எண்ணுகின்றது. எனவேதான் அவ்வளவு தொகையான ஆயுதங்களையும் வாங்கியிருக்கு. இருதரப்பும் இப்போது ஆயுதங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இந்தியா தாக்கியதற்கு Pakistan மீண்டும் தாக்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப ஈரான் தாக்கியதற்கும் Pakistan மீண்டும் தாக்கியிருந்தது. இப்ப உண்மையில் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது அது உண்மையாக இருக்குமாக இருந்தால் சில சமயம் இருதரப்பும், அதாவது நீங்களும் அடித்தீர்கள் நாங்களும் சுட்டு வீழ்த்தினோம் என்று அடங்கி போவதாக இருக்கும். உதாரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்றது போல இந்தியா தாக்கியது, அவர்கள் விமானத்தை சுட்டு வீழ்த்தினார்கள், பின்பு விமானியை அவர்கள் விடுவித்தார்கள், அதனுடன் இருதரப்பும் சமரசமாக போய்விட்டது. கடந்த வருடம் ஈரான் தாக்கியது, Pakistan திருப்பி தாக்கியது, பிறகு அதன் பிறகு இருதரப்பும் சமரசமாக போய்விட்டார்கள். அவ்வாறான ஒரு நிலை வரலாம். இல்லை என்று சொன்னால் இப்ப இரு நாடுகளும் தங்கள் வர்த்தகத்தை முற்றாக துண்டித்து விட்டார்கள். அப்ப அது அந்த வர்த்தக துண்டிப்பு தொடக்கம் ஏனைய டிப்ளோமேட்டிக்காக, அதாவது இரு தரப்புக்குமான ராஜதந்திர உறவுகளும் முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. ஆஹ் இவ்வாறு துண்டிக்கப்பட்ட நிலையில் இப்போது முதலில் இந்த தாக்குதல் இடம்பெற்ற போ ஆரம்பமாகிய போது எல்லா ஊடகங்களும் கூறியது என்றால் இந்தியா வந்து Pakistan வசம் இருக்கின்ற Kashmir பகுதியை மீட்கப் போகிறது. ஆனால் Kashmir பகுதியின் எல்லையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் நீங்கள் கூறியது போல இப்போது அங்கு தாக்குதல் ஆரம்பமாகி இருப்பதாகவும் இந்திய தரப்பில் பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. என்னும் போது இந்த சண்டை தொடர்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளால் அதிகம் தென்படுகிறது.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்டமாக எந்த விதமான நகர்வுகளை இந்திய தரப்பிலும் Pakistan தரப்பிலும் எடுக்க போகிறார்கள் என்பதை. போர் என்பதை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறதா அனைவருடைய எண்ணமும் விருப்பமும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பார்ப்போம். நன்றி உங்களுடைய கருத்துக்கள்.
நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.